அப்பாவை பொறுத்த வரைக்கும் கிறித்துவ ஓட்டு திமுகவிலேருந்து vijayக்கு போயிடக்கூடாது, அவருடைய நோக்கம். அப்பா கிறித்துவன், அம்மா கிறித்துவனா, vijay கிறித்துவன், அவ்வளோதான். அவர் பேர் ஜோசப் vijay, மகன் பேர் சூசன் சஞ்சய். இதெல்லாமே கிறித்துவ பேர் தான். அது ஒரு அந்த அந்த பேர் வைத்த காரணத்தினால நீங்கள் கிறித்துவர் ஓட்டு பூரா யாருக்கு போயிரு நினைக்கிறாங்க? vijayக்கு போயிரும். திமுக பதட்டப்படுது. திமுகவுடைய மூணு சதவீத ஓட்டு போயிருந்து பதட்டப்படுறாங்க. ஏற்கனவே சைமனுக்கு போயிருன்னு பதட்டப்பட்டாங்க. சீமான் என்ற சைமன் சைமனுக்கு போயிருன்னு பதட்டப்பட்டாங்க. இப்போ இந்த மூணு சதவீத வாக்கு அதிமுக போயிருமோன்னு இப்போ அப்பாவுக்கு பதட்டம்.
அப்ப அவர் சொல்ற ராஜ்மோகன் வைக்கிற மாதிரி இவங்க வந்து மதத்தின் அடிப்படையில பாக்குறாங்க, பிரிச்சு பிரிச்சு பார்க்கக்கூடிய வேலையை வந்து பாஜக தான் செய்வாங்கன்றதான் உங்களுடைய வாதமாவே இருக்கு. ஆனா அதே தானே நீங்க பண்றீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாரு. அது அவருடைய கருத்துக்கு உங்க பார்வையில?
இல்லை, அது அவருடைய க கருத்து நியாயமான கருத்து தான்.
ம்.
திமுக வாக்கு வங்கிக்காக எதை வேண்டுமானாலும் செய்யும்.